K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கி மதியம் பதிவில் ஒரு ஏழு விற்பனை பதிவு போட்டிருந்தோங்க. ஏழில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே விற்பனை ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி கால்நடைகள் அதிக அளவில் கையில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா ம ஈவினிங் வந்து சாயந்தரமும் ஒரு விற்பனை பதிவு போட்டிருக்கிறோங்க. இந்த வீடியோ பதிவில் ஒரு கறவை மாடு நாலு பல்ல சூப்பரான க காலக்கண்ணோடு இருக்குதுங்க. ஒரு நாலு பல்ல தலையீத்து கிடாரி இருக்குது. ஒரு பால் மேலையில் அட்டகாசமான நந்த சிலையாட்டு ஒரு தெளிவான கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்லியிருக்கிறோம், என்ன விவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. இந்த முதலாவது பதிவு முதல் பதிவில் பார்த்துட்டு இருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா நாலு பல்லுங்க, காலக்கண்ணுங்க, சுழி சுத்தமாக இருக்கும். மாடு கன்று ரெண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாது. பால் கறக்கிறதுக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பாலும் நேரம் ரெண்டு ரெண்டரை லிட்டர் வேணும். நாலு பல்ல கால் அணைக்காமல் வேணும்னு நினைக்கிறவங்க காலக்கண்ணோட இருக்கிற மாட்டை பார்த்து தேர்வு செய்கிற மாதிரி தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. கறவை வீடியோவை முழுமையாக பாருங்கள். கறவைக்கு எப்படி நிற்கிது, எந்த மாதிரி கறந்துட்டு எந்திரிக்கிறாங்க, பெண்களே கறக்கிற மாதிரி வீடியோ போட்டிருக்கிறோங்க. அதே மாதிரி நேரில் வந்து கறந்து நீங்கள் ரெண்டு நேரம் கறந்து பார்த்து வாங்கிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் கறந்து பார்த்து தாராளமாக வாங்கிட்டு போகலாமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாம். கறவை மாடுகளை பொறுத்தளவுக்கும் எல்லாருமே வந்து அணைக்காமல் கறக்கிற மாடுகள் அதிக அளவில் கேட்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா அதுவும் பெண்கள் கறக்கிற மாதிரி கேட்குறாங்க. பெண்கள் க கறக்கிறோமா ஆண்கள் கறக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு மாட்டுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாதுங்க. கறக்கக்கூடியவங்க யார் கறந்தாலும் மாடு வந்து தெளிவாக நிற்குங்க. பெண்கள் கறந்தாலும் நிற்கும், ஆண்கள் கறந்தாலும் நிற்கும். நம்ம கறக்கிறவங்க தைரியமாக போய் அனுபவம் அனுபவம் இருக்கிறவங்க மாட்டில் எந்த மாட்டில் பால் கறந்தாலும் பெண்கள் கறக்கிறதுக்கு ஆண்கள் கறக்கிறதுக்கு யார் கறந்தாலும் மாடு வந்து நிற்குங்க. இந்த மாடு அதே மாதிரி தான், யார் வேணாலும் கறந்துக்கலாம், யார் வேணாலும் பிடிச்சிக்கலாமுங்க. பெண்கள் கறக்கிற மாடு அப்படிங்கிறது தனியாக ஒரு மாடு கிடையாதுங்க. அதனால் வந்து பெண்களும் கறக்கலாம், ஆண்களும் கறக்கலாம். பால் கறக்க தெரிஞ்சவங்க யார் வேணாலும் கறக்கலாம்ங்கிறதா வந்து பார்த்திங்கன்னா கறவை மாடுகளுக்கு உண்டான குணவனங்கள். நம்ம வந்து மாட்டை வந்து காம்பு அமுத்தாமல் இல்லை கிள்ளி நசுக்கி விட்டுறாமல் கரெக்டாக சுரப்பு மாறாமல் கறந்தோம் அப்படின்னா மாட்டில் மடியில் இருக்கிற பால் வந்து நம்ம கண்ணுக்குட்டி விட்டதையும் பிடிச்சி கட்டி சுரக்கிற பால் நம்ம கைக்கு வந்துடுங்க. கறக்க தெரியாமல் போட்டு அமுத்து அமுத்துன்னு அமுத்தி அதை இதையும் பண்ணோம்னா தான் சுரப்பு மாறி போயிடும். மாடு வந்து இயற்கையாக வந்து பாலை அடக்கிக்குங்க. இல்லை அப்படின்னா தள்ளி போகும், இல்லைன்னா உதைக்க ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து நம்ம கறக்கிற விதத்தில் தான் இருக்குதுங்க. அதே மாதிரி ஒரு மாடு புது மாடு நம்ம இட வீட்டுக்கு வந்தது அப்படின்னா ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு இருக்கிற பாலை பூரா சுண்டை போட்டு கறக்காமல் அளவாக ஒரு ரெண்டு லிட்டர் பால் இருந்ததுன்னா ஒரு ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டு மாட்டுக்கு தொந்தரவு இல்லாமல் நம்ம எந்திரிச்சு கண்ணுக்குட்டி விட்டுருவோணுங்க. இந்த மாட்டை பொறுத்தளவுக்கு யார் வேணாலும் கறக்கலாம். கறவை வீடியோ முழுமையாக பார்த்துக்குங்க. எந்திரிச்சு கறந்துட்டு எந்திரிக்க வரைக்கும் ஒரு நூல் கூட மாடு நகராது. நாலு பல் கிடாரிங்க, தலையீத்து கண்ணு காலை கண்ணு ஒரு அஞ்சு நாள் ஒரு வாரம்குள்ளே தான் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாம்பிளுக்கு தான் பால் கறந்து காமிச்சிருக்கிறோம். விற்பனை விலை அறுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டுட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். வீடியோ பதிவில் மூணு ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நாலு பல் கிடாரி, எட்டு மாதம் சினைங்க, தலையீத்து கிடாரி, குணகுணமான கிடாரி. இன்னொரு நாற்பது நாள் ஆகுங்க கன்று போடுறதுக்கு. நல்ல கால் கருப்பு இருக்குங்க. கொம்பு தலையில் நல்லா விளார் கொம்பு டைப்பில் இருக்கும்.
அளவு சைஸான கிடாரிங்க. மாடு நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்குது. மடிகாம்பு சுத்தம் இருக்குது. கால் கருப்பு தெளிவாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நாலு பல் கிடாரி, தலையீத்து எட்டு எட்டு மாதம் எட்டரை மாதம் சினைங்க. நாற்பது நாளில் கன்று போடும். விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. நல்லா ஒரு மயிலக்காலை எந்த அளவுக்கு நல்லா டெம்பராக இருக்குமோ அந்த மாதிரி நல்லா காலை பரப்பில் ரெட்டத்து மல்லோட நல்லா நைஸ் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய கிடாரிங்க. வேணுங்கிறவங்க வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்து தெளிவுபடுத்தி எடுக்கணும் எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிட்டு போகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக பிடிச்சிட்டு போய்க்கலாம். ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பிடிச்சிக்கலாமுங்க. எந்த தொந்தரவும் கிடையாது. இதோட விற்பனை விலைங்க முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாமுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வாங்கக்கூடிய அளவுக்கு விலை போடுறோம். டெய்லி வந்து மாடுகள் கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. ஜாயிண்ட் வாடகைகளையும் எல்லா ஊர்களுக்கும் அனுப்பிச்சி கொடுத்துட்ருக்குறோம். மற்றபடி இந்த கிடாரி பற்றி வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக கேளுங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்கு கேரண்டிங்க. கறவைக்கு தலையத்தில் நல்ல குணகுணமாக இருக்குதுங்க. கொண்டு போய் நல்லா பழக்குனீங்கன்னா தாராளமாக ஒரு நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் கறக்கிற அளவுக்கு மடி வருங்க. வச்சிருக்கிற பக்குவத்தை பொறுத்து முன்ன பின்ன மாறலாமுங்க. மற்றபடி மாட்டில் தொந்தரவு எதுவும் கிடையாது. கழிப்பு சுழிகள் கிடையாது. குறைப்பழுது கிடையாது. பல்லு நாலுங்க, தலையீத்து. வீடியோவில் மூணாவது விற்பனை பதிவாக பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டாப் குவாலிட்டியான கன்று, மயில கன்றுங்க. நல்லா பால் மேலேயோ ரட்டத்திமல் அமைப்போடு நல்லா கண்ணாமூலி அமைப்போடு ந நந்து சிலையாட்ட நல்லா ஓடி ஆடி விளையாட நல்லா சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நெட்டு நீளத்தில் டாப்பான கன்று. தாடை இருந்தாடைங்க, தொப்புள் கூட இறக்கம் இருக்காது. கையால் ஊக்கம் இருக்குங்க. பின்மாடு ஏற்ற வால் சொன்னால் உருட்டு வாலில் குழாம்புல்னாலும் தெளிவான கருப்பட்டி வச்சல் ஊற்றுன மாதிரி தெளிவான குழாம் அமைப்பில்லைங்க. நல்ல ஒரு விளையாட்டுத்தனமான கன்று வேணும். சுழி சுத்தமான கன்று, பால் மயிலையில் ரட்டத்திமல் அமைப்பாக வேணும்னு நினைக்கிறவங்க புறமாடு ஏற்றத்தில் குவாலிட்டியில் மொத்தத்தில் காங்கேயம் கன்று, பால் மயிலில் நல்லா குவாலிட்டியான கன்று தேடிட்டு இருக்கிறவங்க. வெள்ளை மயிலைங்க, அதாவது வந்து மல்லிகைப்பூ வெண்மையாட்ட தெளிவான கண்ணாக வே வேணுங்கன்னு நினைக்கிற நண்பர்கள் கூப்பிட்டு கேட்டு எடுத்துக்கலாம். ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கங்க. கண்ணுக்கு வயது ஒரு பத்து மாதம். நல்ல சுறுசுறுப்பு, நல்ல விளையாட்டுத்தனமான கன்று.
கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கிடையாது, கழிப்பு சுழி கிடையாதுங்க. பூச்சி மாத்திரை எல்லாமே நம்ம போட்டு விட்டாச்சு. கொண்டு போய் நீங்கள் ஒரு மூணு நாலு மாதம் கழிச்சு ஒரு பூச்சி மாத்திரை போட்டு நல்ல முறையாக தீவனம் மர தீவனம் கொடுத்து இதிலிருந்து கண்ணை இளைக்காமல் நீங்கள் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னால் டாப்பான காளையாக வந்து சேருங்க. நல்ல வெண்மையான நிறத்தில் அழகான காளையாக வந்து சேரும். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. சாரிங்க, விற்பனை விலை முப்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணு நல்ல ஃபோர்ஸு, படபடப்பு, டெம்பர் அருமையாக இருக்குங்க. நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்குங்க எந்த மாடுகள் எந்த கன்றுகள் பார்த்தாலும் தெளிவாக பாருங்கள். விலை நிலவரம் கண்டிப்பாக சொல்லியிருப்போம். விலை நிலவரத்தை சொல்லாமல் வீடியோ கண்டிப்பாக நம்ம போடுறது இல்லைங்க. அதே மாதிரி நம்ம காலக்கன்றுகள் விற்கிறோம் அப்படின்னா இந்த கன்று ரேஸுக்கு நூறு சதவீதம் போய் ப்ரைஸ் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறது இல்லை, சொல்லி கொடுக்கவும் முடியாதுங்க. ஜல்லிக்கட்டுக்கு வந்து ஜெயிக்கும், இல்லை வேறு பந்தயத்தில் ரன்னிங் மாடலுக்கு ஜெயிக்கும், தெருவிட மாடலுக்கு வந்து நூறு சதவீதம் ஜெயிக்கும், ப்ரைஸ் வாங்கும் அப்படின்லாம் வந்து நம்ம சொல்லி கொடுக்கறது இல்லைங்க. வாங்கி கொண்டு போய் நீங்கள் எதுக்கு ட்ரைன் பண்ணுறீங்களோ அதுக்கு ட்ரைன் பண்ணி அது ஜெயிக்கிறதும் என்ன பண்ணுது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய பொறுப்பு தான். அதாவது உங்களுடைய வாங்குறவங்களுடைய பொறுப்புங்க. எந்த காளையுமே வந்து இந்த காலை ஜல்லிக்கட்டுக்குன்னு போகிறது இல்லை, இந்த காலை பொலிக்காளைக்கு தானே பிறக்கிறது இல்லை, இந்த காலை வந்து ரன்னிங் தெருவிடுற மாடுகளுக்கு அப்படின்னு பிறக்கிறது கிடையாது. கன்றுக்குட்டியாக நம்ம விற்கிறோம். வாங்கிட்டு போய் நீங்கள் எந்த முறை எதுக்கு பயன்படுத்துகிறீங்களோ அது வந்து உங்களுடைய முயற்சி எடுத்து நீங்கள் பண்ணுறது பண்ணிக்கலாமுங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருச்சி மாவட்டம் சந்தைங்க. மணப்பாறை மாட்டு சந்தையில் நல்ல பெருவெட்டான எருதுகள் நிறைய வருது. டெய்லி வந்து ஃபோன் கால்ஸ் வந்து நாலு பல்ல எருது வேணும், மணல் வண்டிக்கு ஓட்டுற மாதிரி எருது வேணும், பரம்படிக்கிறதுக்கு எருது வேணும்லாம் கேட்குற நண்பர்களுக்கு பெரும்பாலும் மணப்பாறை சந்தை எல்லாத்துக்குமே தெரியுங்க. இருந்தாலும் நம்ம இன்றைக்கி வந்திருந்தோம். வந்திருந்த அன்றைக்கி ஒரு கிளிக் ஒன்று கிடச்சிதுங்க. நல்ல குவாலிட்டியான எருதுகளும் நல்ல வாட்ட சாட்டமான எருதுகள், மணல் வண்டி எருதுகள், உழவு மாடுகள் நிறைய வந்திருந்தது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஜோடி ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் பார்ட்டிகள் வந்து வளர்ப்புக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி எருதுகளும் வருதுங்க. முடிஞ்ச அளவுக்கு அங்கங்கே இருக்கிற நண்பர்கள் மணப்பாறை மாட்டு சந்தைக்கு இந்த எருதுகள் வாங்குறதுக்கு வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த சந்தை அப்படிங்கிறது திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறைங்க. மணப்பாறையில் செவ்வாய்க்கிழமை மதியம் இரண்டு மணிக்கு சந்தை ஆரம்பிக்கிறீங்க. ஒரு ஆறு மணி வரைக்கும் இருக்குங்க. வந்து நேரில் பார்த்து இந்த மாதிரி நல்ல நல்ல எருதுகள் வாங்க ஐடியா இருக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து வாங்குங்க அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கொண்டு அடுத்தடுத்த பதிவுகளில் நம்ம சந்திக்கிறோமுங்க.